ஹை ஃப்ரெண்ட்ஸ், அடடா எல்லாத்துக்கும் அதனால் சொன்னால் சரியா? TNPSCயில் இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? கேள்விக்குறி நீங்கள், பதில் நான். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ தான் அடுத்த டைம் வந்து இதை விட சூப்பராக ட்ரிக்ஸ் கொடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதனால், ஆதலால், ஆகையால், ஆகவே, எனவே இதுக்கெல்லாம் உள்ள வித்தியாசம் பார்க்க போகிறோம். அதே சமயம் TNPSC previous year கொஸ்டினையும் வந்து எக்ஸ்பிளனேஷனோட பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் உங்கள் கையில் வந்து 4.5 மார்க் வந்து உறுதியாக இருக்கும். இங்கே ஸ்கிப் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து 4.5 மார்க்கை வந்து தவற விடுறீங்கன்னு அர்த்தம். எண்டு வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். இப்போ அதனால், ஆதலால் இந்த இரண்டு இணைப்பு சொல்லும் வந்து மிகவும் வந்து குழப்பமாக இருக்குது எல்லாருக்கும். அதை வந்து எளிமையாக எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அதனால் அப்படிங்கிறது நேரடி காரணம் ப்ளஸ் விளைவு. அதாவது முதல் வாக்கியம் வந்து நேரடி காரணமாக இருக்கும், இரண்டாவது வாக்கியம் வந்து விளைவாக இருக்கும். இப்போ வந்து தெருக்கள் எல்லாம் நீரால் மூழ்கின, இந்த விளைவுக்கு நேரடியான காரணம் என்ன? மழை பலமாக பெய்தது அப்படிங்கிறது நேரடி காரணம். இந்த மாதிரி நேரடி காரணமாக இருந்து இரண்டாவது வாக்கியம் விளைவாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து அதனால்ங்கிற இணைப்பு சொல்லை வந்து கொடுக்கணும். அடுத்தது ஆதலால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது பாருங்க, முதல் வாக்கியம் வந்து நீண்ட நாள் உறுதி செய்யப்பட்ட காரணமாக இருக்கும். இரண்டாவது வாக்கியம் அதற்கான திடமான உறுதியான முடிவாக இருக்கும். அப்போ நீண்ட நாள் உறுதி செய்யப்பட்ட காரணம் அல்லது தரம், அதாவது ஒருத்தவங்களுடைய உயர்ந்த தரத்தை பற்றி பேசுவதாக இருக்கும் முதல் வாக்கியம், அல்லது வந்து நீண்ட நாள் உறுதி செய்யப்பட்ட காரணமாக இருக்கும். இரண்டாவது வாக்கியம் வந்து அதற்கான திடமான முடிவை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, அவன் பாடலாற்றல் சிறந்தது அப்படிங்கிறது அவனுடைய சிறந்தது அப்படின்னா உயர்ந்த தரத்தை குறிக்கிறது முதல் வாக்கியம். இது வந்து தரத்தை குறிக்குது. இரண்டாவது வாக்கியம் பாருங்க, அவனுக்கு இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அழைப்பு வந்துள்ளது. அப்போ அவனுக்கு அதனால அந்த பாடலாற்றலில் வந்து அவங்க சிறந்து விளங்குவதால அவங்களுக்கு வந்து இசை நிகழ்ச்சிக்கு அழைப்பு வந்திருக்கு. அப்போ முதல் வாக்கியம் வந்து உயர்ந்த தரத்தையும் இரண்டாவது வாக்கியம் வந்து அதற்கான திடமான முடிவையும் உறுதியான முடிவையும் சொல்வதனால அந்த இடத்துல வந்து ஆதலால் அப்படிங்கிற இணைப்பு சொல்லி சேர்க்கணும். அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். நம்ம ஊர் அணை நீர் திறந்தது.
அப்போ ரெண்டாவது வாக்கியம் நீந்திக்கிட்டே போக வேண்டும். அப்போ நம்ம ஊர் அணை நீர் திறந்தது. நீங்கள் கேட்கலாம், இப்போ இது ஒரு காரணம், அதுக்கான விளைவு தானே இது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து அணை நீர் திறக்கிறங்கிறது ஒரு நீண்ட நாள் உறுதி செய்யப்பட்டு அது நீண்ட நாள் திறந்து ஒரு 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 மாசமாக திறந்து வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி அப்படிங்கிறது. அப்போ நீண்ட நாள் உறுதி செய்யப்பட்ட காரணம். ஆனால் மழைங்கிறது திடீர்னு யதார்த்தமாக வருவது. ஓகேவா? அப்போ இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ இது வந்து நம்ம ஊர் அணை நீர் திறந்தது, ஒரு ஆய்வறிக்கையில் நம்ம வந்து அணை திறக்க போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு 5-6 நாளாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம், அதனால வந்து தண்ணி நிரம்பி இருக்கும். அப்போ நீண்ட நாள் காரணம், அதற்கான உறுதியான முடிவு. அப்போ நம்ம ஊர் அணை நீர் திறந்தது, ஆதலால் நீந்தி கொண்டே போக வேண்டும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஆகையால். ஆகையால்ங்கிறது முதல் வாக்கியம் உண்மை கருத்து, இரண்டாவது வாக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா தீர்மானிக்கப்பட்ட முடிவு அல்லது நடவடிக்கை. இந்த இடத்துக்கு தான் வந்து என்ன வரும், ஆகையால்ங்கிற இணைப்பு சொல் வரும். இங்கே பாருங்க, நாளை தேர்வு, நாளைக்கு தேர்வுங்கிறது உண்மையான கருத்து. எல்லா மாணவர்களும் 7:30க்கு கட்டாயம் பள்ளிக்கு வர வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. அப்போ இது ஒரு நடவடிக்கை அல்லது தீர்மானிக்கப்பட்ட முடிவு. அப்போ நாளைக்கு தேர்வுங்கிறதுனால நீங்கள் 7:30க்கே கட்டாயம் வந்துடணும் அப்படின்னு ஒரு நடவடிக்கை, நாளைக்கு எக்ஸாம்ங்கிறதுனால ஒரு நடவடிக்கையை எடுக்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து ஆகையால். அப்போ உண்மை கருத்து சொல்லி தீர்மானிக்கப்பட்ட முடிவாக இருக்கலாம் அல்லது ஒரு நடவடிக்கையை எடுக்கலாம், அதுக்காக வந்து ஆகையால் வருது. அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு, நான் தாய்நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன் அப்படிங்கிறது கருத்து. அதில் இரண்டாவது வாக்கியம் பாருங்க, வெளிநாடு செல்ல மாட்டேன். இதனால ஒரு தீர்மானமாக எடுக்கக்கூடிய முடிவு என்ன அப்படின்னா வெளிநாடு செல்ல மாட்டேங்கிறது ஒரு தீர்மானிக்கப்பட்ட முடிவு. அந்த மாதிரி ஒரு தீர்மானிக்கப்பட்ட முடிவோ இதனால எடுக்கக்கூடிய நடவடிக்கையோ இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஆகையால். அடுத்து வந்து ஆகவே. ஆகவேங்கிறது முதல் வாக்கியம் ஒரு கருத்தாக இருக்கும், இரண்டாவது வாக்கியம் வந்து பொதுவான முடிவாக இருக்கும். இப்போ பாருங்க, பள்ளியில் வழக்கமாக காலை 8 மணிக்கு வகுப்புகள் தொடங்குங்கிறது ஒரு கருத்து, சாதாரண கருத்து. இரண்டாவது வாக்கியம் பாருங்க, மாணவர்கள் 7:45க்கு வந்து விடுவார்கள் அப்படிங்கிறது பொதுவான முடிவு. பொதுவாக எப்பொழுதுமே வந்து ஒரு ஸ்கூல் வந்து 8 மணிக்கு திறக்கிறாங்கன்னா 7:45க்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. இது வந்து நார்மலாக பொதுவாக எப்பொழுதும் வழக்கம் போல் நடக்கக்கூடிய செயல். இந்த மாதிரி பொதுவான முடிவுக்கு நீங்கள் ஆகவே போடலாம். ஆனால் அங்கே ஆசிரியர்கள் நீங்கள் 7:30 மணிக்கெல்லாம் கட்டாயம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது ஆகையால் போட வேண்டும். அது வந்து ஒரு நடவடிக்கையாக சொல்கிறாங்க. இது யதார்த்தமாக டெய்லி தினமும் நடைபெறக்கூடிய பொதுவான முடிவு. அந்த இடத்துல வந்து ஆகவே போடலாம். இப்போ ஆகவேவுக்கும் ஆகையாலுக்கும் வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து எனவே.
எனவேங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முதல் வாக்கியம் வந்து கருத்தாக இருக்கும். அந்த முதல் வாக்கிய கருத்தை வைத்து இரண்டாவது வாக்கியம் வந்து யோசித்து எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கும். இப்போ பாருங்க, மழைக்காலத்தில் தொற்று நோய்கள் அதிகமாகும், இது ஒரு கருத்து. எனவே தூய்மையை கடைபிடிக்க வேண்டும். அப்போ அந்த தொற்று நோய்கள் அதிகமாகும் அப்படிங்கிற அந்த கருத்தை வைத்து யோசித்து எடுக்கப்பட்ட முடிவு. அப்போ தொற்று நோய்களை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து இந்த முடிவை வந்து செய்யணும், தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். TNPSC previous year கொஸ்டினை வச்சு எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். இப்போ இந்த கேள்வியை பாருங்கள். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். இரண்டாவது வாக்கியம் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இப்போ இந்த முதல் வாக்கியத்தை பாருங்க. எனக்கிட்ட இப்போ செல்வம் இருக்குது அப்படின்னா அதை வந்து பிறருக்கு கொடுத்தால்தான் எனக்கு வந்து அந்த செல்வத்திற்கு வந்து அர்த்தம் இருக்குது, இல்லைன்னா வேஸ்ட்டு. அப்போ என்ன பண்ணுறேன், அதை யோசித்து நான் என்ன பண்ணுறேன்னா பிறருக்கு கொடுத்து சந்தோஷம் அடைகிறேன். அப்போது முதல் வாக்கியத்தை அந்த கருத்தை யோசித்து ஒரு முடிவை எடுக்கிறேன், பிறருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறேன். அப்போ முதல் வாக்கியத்திற்கு யோசித்து எடுக்கப்பட்ட முடிவு இது. அதனால் எனவே அப்படிங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்கிறோம். அடுத்து பாருங்க, நான் ஏற்கனவே சென்ற இடம்தான். இரண்டாவது வாக்கியத்தை பாருங்க, அச்சம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் ஏற்கனவே சென்ற இடம்தான் அப்படிங்கிற அந்த முதல் வாக்கியம் வந்து உறுதி செய்யப்பட்ட காரணமாக இருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு நான் போயிட்டு வந்துட்டேன், உறுதியாக சொல்கிறேன். அப்போ அது வந்து உறுதி செய்யப்பட்ட காரணம். அப்போ இரண்டாவது வாக்கியம் என்ன அப்படின்னா அதனால திடமான ஒரு முடிவை எடுக்கிறோம். அப்போ அந்த உறுதி செய்யப்பட்ட காரணமும் திடமான முடிவும் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஆதலால் அப்படிங்கிற இணைப்பு சொல்லை வந்து சேர்க்கிறோம். அடுத்து பாருங்க, குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ரெண்டாவது வாக்கியம் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இப்போ குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது அப்படிங்கிறது அது ஒரு உண்மையான கருத்து. அதுக்கு வந்து குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது அப்படிங்கிறது உண்மையான கருத்து. அப்போ இரண்டாவது வாக்கியத்தில் என்ன சொல்றாங்க, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அது கூடு கட்ட தெரியாததுனால அது எடுத்த நடவடிக்கை என்ன, காக்கையின் கூட்டில் போய் முட்டையிடுது. இதுதான் வந்து அது தீர்மானிக்கப்பட்ட முடிவு அல்லது நடவடிக்கைன்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம ஆகையால் இணைப்பு சொல்ல வந்து சேர்க்கவும். அடுத்தது பாருங்க, தீப ஒளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர். முதல் வாக்கியம். இரண்டாவது வாக்கியம் வந்து காற்று மாசடைந்தது. அப்போ முதல் வாக்கியத்தில் வந்து ஒரு காரணம், நேரடி காரணம், அதாவது காற்று மாசு அடைந்த இந்த விளைவிற்கான நேரடி காரணம் என்ன, தீபாவளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர். பட்டாசு அதிகம் வெடித்ததுனால உடனடியாக காற்று மாசடைந்து விட்டது. அது நேரடி காரணம் மற்றும் விளைவு. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் அதனால் இணைப்பு சொல் சேர்க்கவும். அடுத்த கேள்வியை பாருங்க, பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது.
ரெண்டாவது வாக்கியம், கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். இப்போ பாருங்க, முதல் வாக்கியம் வந்து ஒரு கருத்தை சொல்லுது. என்ன அப்படின்னா, பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாதுங்கிற ஒரு கருத்தை சொல்லுது. அப்போ இரண்டாவது வாக்கியம் அந்த கருத்தை யோசித்து ஒரு முடிவை எடுக்கிறாங்க. என்னன்னா, கப்பல் வந்து வராது, அதனால கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தன. இந்த கருத்தை யோசித்து அதுக்கு ஒரு முடிவை எடுக்கிறாங்க. எடுக்கும்போது எனவேங்கிற இணைப்பு சொல் வரணும். நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். இரண்டாவது வாக்கியம், இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது. அப்போ இந்த விளைவு என்ன விளைவு நடந்திருக்கு? இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது. இது ஒரு விளைவு. இதற்கான நேரடி காரணம் என்ன சொல்லியிருக்காங்க? நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம்னு நேரடி காரணமாக சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நேரடி காரணம் ப்ளஸ் விளைவு வரும்போது உங்களுக்கு அதனால் அப்படிங்கிற இணைப்பு சொல்லை வந்து நம்ம சேர்க்கவும். பாருங்க, தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வாக்கியத்தை பாருங்க, தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி. இது வந்து ஒரு கருத்து. இப்போ அந்த கருத்தை யோசித்து என்ன முடிவு எடுக்கிறாங்க? அதனால தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும். மிக பழமையானதுங்கிறதுனால அதை யோசித்து ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும்னு ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அதனால எனவேங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்கவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து புரிஞ்சிச்சா புரியலையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதேனும் இணைப்பு சொல் உங்களுக்கு வந்து சந்தேகமாக இருந்தால் அந்த இணைப்பு சொல் என்னங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கான விளக்கத்தை வந்து கொடுக்குறேன். ஓகே, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா வந்து இதெல்லாம் நான் ரொம்ப கஷ்டம், எல்லோரும் கேட்குறீங்க, நீங்கள் எதுவும் வந்து மெட்டீரியல் புக்கு வச்சுருக்கீங்களா, அந்த புக்கு நேம் என்னென்னு கேட்குறீங்க. தயவுசெய்து என்கிட்ட எந்த புக்கும் கிடையாது, எதுக்குமே புக்கு கிடையாது. நான் எல்லாமே நெட்லேருந்து சர்ச் பண்ணி எனக்கிட்ட பிரிண்டர் மட்டும் இருக்குது, பிரிண்ட் அவுட் எடுத்துப்பேன், அவ்வளோதான். பிரிண்ட் அவுட் எடுத்து my own preparation தான், அவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணுறேன். அதனால் என்னுடைய கடின உழைப்புக்கு நீங்கள் வந்து பாராட்டு தெரிவிக்கலாம். உங்கள் மனம் இருந்தால் மார்கபந்து. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, எதுவாக இருந்தாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.